Puducherry குடிமைப் பொருள் வழங்கல் துறையில் RationCard வழங்குவதற்கு ரூபாய் 5000 ஜிபே வழியாகவும் ரூபாய் 5000 ரொக்கமாகவும் லஞ்சம் பெற்ற ஆய்வாளர் Sargunam, அவரது உதவியாளர் Palakumaran ஆகியோரை Puducherry VigilanceInspector Venkatajalapathi தலைமையிலான போலீசார் தற்போது கைது செய்தனர். அய்யனார் என்பவர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் Vigilance போலீசார் அதிரடி நடவடிக்கை எடுத்தனர். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக வாசு. மேலும் செய்திகளை காண ரெட் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
சிவில் சப்ளையில் இரண்டு அதிகாரிகள் கைது. கையுங்களமாக Puducherry Vigilance அதிகாரியிடம் பவுடர் நோட்டு கொடுத்து காவல்துறை அதிகாரிகள் டிராப் வைத்து பிடித்துள்ளார்கள். இனி வரும் காலங்களில் இதே போல அரசு அதிகாரிகள் இருந்தால் எல்லாரும் நீங்கள் வீட்டுக்கு போக வேண்டியதுதான். நன்றி.